மாகா இயக்க தோழர்கள், பொது உடைமை சிந்தனை தோழர்கள், நம்முடைய பெரியாரிய அமைப்புகள், தமிழ் ஆர்வலர்கள், இந்த அமைப்புகள் தான் இந்த பகுதியில் கூடி ஒரு தெருமுனை கூட்டங்களை நடத்தி மக்களுக்கு விழிப்புணர்வையும் இந்த நாட்டில் நடக்கின்ற அநியாயங்களை எடுத்துக் கூறுகின்ற நிகழ்வுகளையும் தொடர்ந்து நடத்தி கொண்டிருப்பார்கள். பெரும் கட்சிகள் எல்லாம் மக்களை திரட்டி அங்கே ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளை நடத்தி மக்களை எதுவும் சிந்திக்க விடாமல் சிதறிவிட செய்வார்கள். தோழர்களே, இந்த சமூகம் கருத்தியலால் கட்டப்பட்டது. கருத்து முரண்பாடு உள்ளவர்கள் கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு இந்த சமூகத்தில் இந்த சமூகம் மேம்பாட்டிற்காக உழைத்த தோழர்கள் அதிகம். பேசி பேசியே வளர்த்த திராவிடர் இயக்கம், பேசி பேசியே கருத்துக்களை பரப்பிய பொது உடைமை சிந்தனை, பேசி பேசியே கருத்துக்களை வளர்த்த நம்முடைய அம்பேத்கரிய இயக்கங்கள் எல்லாம் ஒன்று திரண்டு இந்த சமூகத்தில் விழிப்புணர்வு கூட்டங்களை ஆங்காங்கே நடத்தி கொள்வதின் கொண்டு இருப்பதின் விளைவுதான் குறைந்தபட்ச ஜனநாயகத்தை இங்கே நாம் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில்தான் இங்கே திராவிடர் கழகத்தின் ஆவடி மாவட்ட இளைஞரணி சார்பில் நடத்தப்படுகின்ற இந்த கள இந்த தெருமுனை கூட்டத்திற்கு வந்திருக்கின்ற ஒருமித்த கருத்துள்ள உணர்வுகளை உணர்வுகளை சுமந்திருக்கின்ற தோழர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். தோழர்களே, இந்த சமூகம் இந்த சமூகத்தில் நம்முடைய ஒன்றியத்தில் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு, அதற்கு முன்பு அதற்கு பிறகு என்று இருவாக பிரித்து விடலாம். அதற்கு முன்பு ஒரு காங்கிரஸில் இருந்த அந்த சனாதனவாதிகள் அமைக்கி வாசிப்பார்கள். ஏனென்றால் அந்த தலைமை ஒரு அளவுக்கு தான் அவர்களை அந்த நிலைமையில் விட்டு வைக்கும். ஆனால் மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு சனாதனவாதிகளால் கட்டவிழ்த்து விடப்பட்ட சனாதனவாதிகள் இன்று என்ன செய்கின்றோம் ஏது செய்கின்றோம் என்று தெரியாமல் தான் தோன்றித்தனமாக தங்களுடைய கோட்பாடுகளை அளவு மீறிக்கு இங்கே ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலும் அப்படி ஆடிக்கொண்டிருக்கின்ற சூழலும் இருக்கிறது. அதற்கு முட்டு கொடுக்கின்ற வகையில் பல தமிழ் தேசியம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற சீமான் போன்றவர்கள் இப்படிப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து மேலே வந்து இன்று அதனுடைய பலன்களை எல்லாம் அனுபவித்த பிறகும் தந்தை பெரியாரை இழிவாக பேசுவது என்பது அவர்களுக்கு துச்சமாக இருக்கிறது. தந்தை பெரியார் இந்த சமூகத்தை புரட்டி போட்ட ஒரு மாபெரும் தலைவர். இந்த சமூகத்தில் புரையோடி கிடந்த மூட பழக்க வழக்கங்களை மட்டுமல்ல, சாதி சமய கொடுமைகளையும் எதிர்த்து தொண்ணூத்தி ஐந்து ஆண்டுகள் களமாடிய தந்தை பெரியாரை சீமான் போன்றவர்கள் எல்லாம் துச்சமாக பேசுகின்றார்கள். அதன் வழியே வந்திருக்கின்ற தமிழ் தேசியத்தை பேசுகிறோம் என்ற பேரில் இந்த நாட்டில் தமிழ் தேசியத்தை கட்டமைத்த தமிழ் தேசியத்தின் தந்தை தந்தை பெரியாரை கொச்சைப்படுத்துகின்ற வகையில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை சட்டம் தண்டிக்கும் என்று இங்க இருக்கின்ற சுந்தரமூர்த்தி போன்ற தோழர்கள் எல்லாம் கூட காவல் காவல் நிலையத்தில் சென்று புகார் அளித்தோம். நாங்களும் புகார் அளித்தோம். இன்று வரை அந்த புகாருக்கு என்ன மதிப்பு என்பதே தெரியவில்லை. ஆனாலும் தந்தை பெரியாரை பற்றி பேசிக்கொண்டேதான் இருக்கின்றார் வன்மமாக. ஒரு விமர்சனத்தை வைத்தால் நாம் பதில் விமர்சனம் வைக்கலாம். தந்தை பெரியாருடைய கோட்பாடு இந்த இடத்தில் தோல்வி அடைந்து விட்டது, தந்தை பெரியாருடைய சிந்தனை இந்த இடத்தில் செல்லுபடியாகவில்லை என்றால் நாம் அதற்கு மாற்று கருத்து மறுப்பு கருத்து வைக்கலாம். ஆனால் தொடர்பே இல்லாமல் தந்தை பெரியார் வாழ்ந்த காலத்தில் திருவிக அவருக்கு நண்பராக இருந்தார். தந்தை பெரியார் வாழ்ந்த காலத்தில் வ உ சி அவர்களுக்கு நண்பராக இருந்தார். தந்தை பெரியார் வாழ்ந்த காலத்தில் நம்முடைய தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவருக்கு உடுதுணையாக இருந்தார். ஆனால் இவர்களை எல்லாம் போகின்ற போக்கில் அந்தந்த சாதி மக்கள் எங்கெல்லாம் கூடி வாழ்கிறார்களோ அங்கே சென்று அந்தந்த இடத்தில் இவன் வந்து ஒரு ஆர் எஸ் எஸ் பயிற்சி பெற்றவர்கள் தான் இப்படி செய்வார்கள். எந்த சாதி எந்த இடத்தில் பெரும்பான்மையாக இருக்கிறதோ அங்கே சென்று அந்த சாதி பெருமையை பேசுவது. ராஜராஜ சோழன் என்று ஒருவர் இருக்கிறார். இந்த நாட்டை மிகச் சிறப்பாக நாம் பேசிக் கொண்டிருக்கின்ற அந்த ஒரு தமிழ் மன்னர்களில் ஒரு முக்கியமான மன்னர். அவருக்கு ஆறு அல்லது ஏழு சாதிகள் சொந்தம் கொண்டாடுகின்றன. அப்படித்தான் ஆர் எஸ் எஸ் காரர்களும் எந்த சாதிக்கு சென்று பேசினாலும் அந்த ராஜராஜ சோழன் உங்களுடைய சாதியைச் சேர்ந்தவன், நீ எல்லாம் ஆண்ட பரம்பரை, நீ எல்லாம் அந்த பரம்பரை இந்த பரம்பரை என்பார். ஆனால் அவன் இன்று என்ன செய்து கொண்டிருக்கிறான் என்றால் கூலிக்கு மாரடித்துக் கொண்டிருக்கின்றான், கூலி வேலை செய்து கொண்டிருக்கின்றான். இப்படியெல்லாம் வாழ்கின்ற அவனை பார்த்து பெருமை பேசிவிட்டு அவனை தூண்டிவிட்டு அவன் கையில் அருவாளையும் கத்தியையும் கொடுத்துவிட்டு இவன் அமைதியாக நல்ல ஒரு பாதுகாப்பான இடத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அப்படி கூலிக்கு மாரடிக்கிற கூட்டமாக சீமான் போன்றவர்கள் இந்த சமூகத்தில் இப்பொழுது அறியப்படுகிறார்கள். இதே சீமான் ஆவடி பகுதியில் திராவிடர் கழகம் ஏற்பாடு செய்த எங்களுடைய முன்னாள் மாவட்ட செயலாளராக இருந்த தோழர் மனோகரன் அவர்கள் ஏற்பாட்டில் தான் இங்க பல கூட்டங்களை பேசுவார். அவருடைய உணவகத்தில் தான் நல்ல நிம்மதியாக அழகாக சாப்பிட்டு இங்கே உறங்கிவிட்டெல்லாம் சென்றிருக்கின்றார். அப்பொழுதெல்லாம் எங்களுடைய நம்முடைய தந்தை, நாம் தந்த தமிழ் மண்ணையே புரட்டி போட்டவர் தந்தை பெரியார் என்று பேசி இந்த ஒரு பெரிய ஈர்ப்பை பெற்றிருந்தார். அப்படிப்பட்ட சீமான் என்று தலைகீழாக மாறி ஆர் எஸ் எஸ் இன் கைக்கூலியாக செயல்பட்டுக் கொண்டிருப்பது மிகுந்த வேதனை அளிக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த சமூகம் தந்தை பெரியாரால் பயன்பெற்றது. இந்த சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தந்தை பெரியார் அவர்கள் தான் இறக்கும் மூன்று நாட்களுக்கு முன்பு வரை இந்த சமூகத்தை சூத்திரர்களாகவும் பஞ்சமர்களாகவும் விட்டு செல்கின்றனே என்று வருத்தப்பட்டு சென்ற தந்தை பெரியாரை பார்த்து, இந்த சமூகத்தை மேல் நோக்கி இழுத்து சென்ற தந்தை பெரியாரை பார்த்து கொச்சையாகவும் அவதூறாகவும் பேசுகின்றிருக்கிறார்கள். அவர்களை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். அவர்கள் மேல் கொடுத்த வழக்கு உடனடியாக காவல்துறை அதை கையில் எடுத்து அந்த அவதூறுகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டும் என்பதை நாம் இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். தோழர்களே, சமீபத்தில் இந்த மார்ச் பதினான்காம் தேதி உங்க நீங்கள் எல்லாம் பேப்பர்ல பார்த்திருப்பீங்க, தினத்தன் தின பேப்பர்ல பார்த்திருப்பீங்க. டெல்லியில ஒரு நீதிபதி தன்னுடைய வீட்டில் முப்பத்தி ஏழு கோடி பணத்தை வைத்திருக்கின்றார். அதில் பதினோரு கோடி ரூபாய் எரிந்து சாம்பல் ஆகிவிட்டது. எரிந்த பணத்தை எரிந்தது பணம் என்று தெரியாமல் அங்கே தீயணைப்பு துறையினர் வீடு பற்றி எரிகிறது என்று வருகிறார்கள். வந்து பார்த்தால் தான் தெரிகிறது. அந்த தீயணைப்பு துறையினரே சொல்கிறார், காந்தி எரிகிறார், காந்தி எரிகிறார் என்று. என்ன காந்தி எரிகிறார் என்று பார்த்தால் பதினோரு கோடி ரூபாய் எரிந்து சாம்பலாகிவிட்டது. எரியாத பணம் இருபத்தி ஆறு கோடி ரூபாய். இதன் மூலம் நாம் என்ன மக்களுக்கு சொல்ல வருகிறோம் என்றால், இதற்கு முன்பு கர்ணன் என்ற ஒரு நீதிபதி தமிழ்நாட்டை சேர்ந்தவர் இருந்தார். அந்த நீதிபதி கொல்கத்தா உயர்நீதிமன்றத்திற்கு நீதிபதியாக சென்றவர். அந்த நீதிபதி ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவர். அவர் ஒரு தீர்க்கமான ஒரு கருத்தை சொன்னார். நீதிமன்றங்கள் எல்லாம் இன்று பணத்தை பெற்றுக்கொண்டுதான் நீதி வழங்கி கொண்டிருக்கின்றன என்று நீதிம நீதிபதியாகவே இருந்த அந்த நீதிபதி சொன்னார். ஆனால் அவர் மீது நீதிமன்றங்கள் கடுமையான தண்டனை எடுத்து அவருக்கு ஆறு மாத தண்டனை கொடுத்தது. அவர் சொன்னதில் தவறே இல்லை. அவர் சொன்னது நூறுக்கு நூறு உண்மை என்பதை இந்த பதினான்காம் தேதி நடந்த அந்த நிகழ்வு நமக்கு எடுத்து காட்டுகிறது. ஒரு நீதிபதி வீட்டில் முப்பத்தி ஏழு கோடி பணம் இருக்கிறது. அந்த நீதிபதி எப்படி டெல்லி உயர்நீதிமன்றத்துக்கு நீதிபதியாக வந்தார் என்றால், அலகாபாத் நீதிமன்றத்தில் அவர் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்.
அவருக்கு முன்பு ஏழு பேர் இருக்கிறார்கள், இவர் ஏழு எட்டாவது இடத்தில் இருக்கின்றார். ஆனால் தூசு தட்டி அவர்களுக்கு வேண்டப்பட்டவர்களை எப்பொழுதும் கொண்டு வருவார்களே, அதன் அடிப்படையில் அவரை இரண்டாவது இடத்திற்கு கொண்டு வந்து டெல்லியில் அமர்த்துகிறார்கள். அதற்கு கீழே அதற்கு இடையில் உள்ளவர்கள் எல்லாம் அதிகாரத்திற்கு பயந்து வாய் மூடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த சூழலில் இவர் டெல்லி உயர்நீதிமன்றத்திற்கு நீதிபதியாக வருகின்றார். இன்னும் அவரை நாம் கண்டுகொள்ளாமல், அந்த தீயணைப்புத்துறை கண்டுகொள்ளாமல் விட்டிருந்தால் உச்ச நீதிமன்றத்திற்கு இன்னும் ஆறு அல்லது ஏழு மாதத்தில் நீதிபதியாக அவர் உள்ளே வந்திருப்பார். இவர்கள் எல்லாம் உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதியாக வந்து இந்த நாட்டில் என்ன தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறார்கள் என்று நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ரஞ்சன் கோகாய் என்கின்ற ஒரு நீதிபதி இருந்தார். அவர் ஒரு தலைமை நீதிபதி என்பவர் இந்த நாட்டின் குடியரசுத் தலைவரை நியமிக்கக்கூடிய ஒரு நீதிபதி. அந்த அந்த அளவிற்கு ஒரு உச்சபட்ச அதிகாரத்தை கொண்டவராக இருப்பார். அந்த ரஞ்சன் கோகாய் அவர்கள் தன்னுடைய காலத்தில் உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதியாக இருந்த காலத்தில் கொடுத்த பல வழுக்கலான மழுப்பலான தீர்ப்பில் அவருக்கு கிடைத்த பரிசு என்பது ஒரு சாதாரண நியமன எம்பி. ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி என்பவர் பார் நம்முடைய குடியரசுத் தலைவரை நியமிக்கக்கூடிய உரிமை ஒரு அங்கீகாரத்தை பெற்ற ஒரு நீதிபதி ஒரு சாதாரண எம்பி பதவிற்காக பல விஷயங்களை சமரசம் செய்து கொண்டு நாட்டிற்கு சமமான நீதி வழங்காமல் சென்று விட்டார். நம்முடைய நாட்டில், இந்த தமிழ்நாட்டில் சதாசிவம் என்ற ஒரு நீதிபதி தலைமை நீதிபதியாக இருந்தார். அந்த தலைமை நீதிபதி அவர்கள் அவர் பணி ஓய்வு பெற்று வந்த பிறகு கேரளத்திற்கு ஆளுநராக சென்றார். அவர்தான் இந்த இங்கே இருக்கின்ற இந்த நம்ம உத்தரப்பிரதேசத்தில் இருக்கின்ற அந்த ராமர் கோயிலுக்கு தீர்ப்பை மழுக்கலாகவும் வழுக்கலாகவும் கொடுத்ததை விட அமித்ஷா மீது இருக்கின்ற கேசுகளை ஒன்றுமில்லாமல் ஆக்கிய ஒரு பெரும் பங்கு அந்த சதாசிவம் என்ற நீதிபதிக்கு உண்டு. அப்படித்தான் தோழர்களே, நமக்கு ஒரு சாதாரண தொண்டன், நம்ம பொதுவா நீங்க பெரும்பான்மை கருத்துள்ள தோழர்கள்லாம் பேப்பர்களை பார்ப்பீங்க. சேலத்திற்கு அடுத்தே உள்ள ஆத்தூர் ஒரு கிராமம், அங்கே மலையின் அடிவாரத்தில் ஒரு மூணு புள்ளி ஆறு ஏக்கர் வைத்துள்ள இரண்டு விவசாயிகள், அண்ணன் தம்பி இரண்டு பேரும். அந்த விவசாயிங்க நம்ம தமிழ்நாடு அரசு கொடுக்கின்ற அந்த ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை பெற பெறக்கூடிய அந்த விவசாயிகள், அவர்கள் நீதி அவர்கள் என்ன அவர்கள் என்ன ஒரு கேஸ் போகுதுன்னா அமலாக்கத்துறை அவர் மேல கேஸ் போடுது. என்னடான்னு பார்த்தா அந்த அவங்க அந்த ரெண்டு தாத்தாக்களை பார்த்தோம்னா தடி இல்லாம நிற்கவே முடியாது. அந்த அமலாக்கத்துறை அவர் மேல கேஸ் போடுது. மலையில் இருக்கின்ற காட்டு மிருகங்களை வேட்டையாடி அவருடைய கொம்புகளை விற்று பெரிய அளவில் சம்பாதித்து விட்டார்கள் என்று அமலாக்கத்துறை அவர் மீது வழக்கு போடுகிறது.
ஒரு இரண்டு விவசாயி அவருக்கு சம்மன் அனுப்பியதை கூட கேட்டால் வெட்கக்கேடு. இந்த நாட்டில் தந்தை பெரியார் அவர்கள் இந்த சமூகத்தில் சாதிய தலைவன் கூட சாதி பேரை போட மாட்டான். இந்த ஊர்ல இருக்கின்ற பெரிய சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, சாதி சாதின்னு சொல்லி அடைஞ்சிட்டு இருப்பான். சாதிய சாதியத்தையே தன் வாழ்நாளில் தூக்கி பிடித்துக் கொண்டு சாவான். ஆனா அவன் கூட சாதி பேரை போட்டுக்க மாட்டான். இந்த அமலாக்கத்துறை இந்த இரண்டு தாத்தாக்களுக்கு அனுப்புகிறது நோட்டீஸ். அந்த நோட்டீஸ்ல அவன் போட்டிருக்கான் இந்து பள்ளர்கள் அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேரை குறிப்பிட்டு போடுறான். அவங்கள இங்கவும் கேஸுக்கு வழக்காடுக்கு கொண்டு வந்து நிற்பாட்டுறான். அவர்கள் வைத்திருந்தது அவருடைய அக்கௌண்ட்ல இருக்கிறது வெறும் ஐ ஐநூறு ரூபான்ற கணக்குல தான் அந்த கேஸ் அங்க இருந்தது. அனைத்து கருத்திலாளர்களும் இதற்கு பெரும் கண்டனம் தெரிவித்தார்கள். ஆனாலும் அந்த கேஸை இன்னும் தள்ளுபடி செய்யவில்லை, அப்படியே தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஐநூறு ரூபாய்க்கு கூட வந்து அவரை விசாரிக்கக்கூடிய அந்த அமலாக்கத்துறை இன்று முப்பத்தி ஏழு கோடி வைத்திருக்கின்ற ஒரு நீதிபதியை என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று நம்ம கேள்வி எல்லாம் கேட்கணுமா இல்லையா? நாட்டுல யாருமே கேட்க மாட்டேங்கிறான், ஒரு பையனும் அதை பத்தி பேச மாட்டேங்கிறான். என்னடான்னு கேட்டா அதிகாரத்துக்கு பயந்து அச்சப்பட்டு அவன் அவன் வீட்டுல அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கான். இந்த சூழலில் தான் அவரை வேற ஏதாச்சும் ஒரு ஒரு நேற்று கூட நீங்க பேப்பர்ல பார்த்து நியூஸ்ல பார்த்திருப்பீங்க, ரெண்டாயிரத்தி பதி பத்தொன்பதுல ரெண்டாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கினார் ஒரு கிராம உதவியாளர், அவருக்கு கிராம அதிகாரியுடைய உதவியாளர், அவருக்கு இன்று மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை. ஆனால் ஒரு நீதிபதி முப்பத்தி ஏழு கோடியை தன்னுடைய வீட்டில் பணமாக வைத்திருக்கின்றார். நாங்கெல்லாம் ஒரு சின்ன சின்ன தொழிற்சாலை நடத்திட்டு இருக்கிறோம். ஐநூறு ரூபாய்க்கு மேல செக்கு கொடுக்கக்கூடாதுன்றது விதி. ஐநூறு ரூபாய்க்கு மேல பணமா போனா அதுக்கு எங்க மேல கேஸ் உண்டு. ஆனா ஒரு நீதிபதி முப்பத்தி ஏழு கோடி ரூபாயை தான் வீட்டுல வச்சிருக்கின்றார். இந்த நீதிபதியை பதவி நீக்கம் செய்யவும் இல்லை, அவரை வீட்டுல உட்காரவும் இல்லை, வீட்டுக்கு அவரை வைக்கவும் இல்லை. ஆனா அவர் என்ன பண்றாங்கன்னா, பழையபடி அவர் அலகாபாத் நீதிமன்றத்துல இருந்தார் இல்லைங்களா, அந்த நீதிமன்றத்துக்கே திருப்பி அவர் அனுப்புறாங்க. இப்படித்தான் நம் ஊரில் இருக்கின்ற நீதித்துறைகள் இருக்கின்றன. இந்த அவலங்களை எல்லாம் மக்கள் புரிந்து கொண்டு மோடி ஆட்சியில் இதை இந்த நிகழ்வு வந்து மட்டும் வெளியில தெரியாம இருந்தா என்ன ஐந்து மாதத்தில் அவர் வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதியா வருவார். ரஞ்சன் கோகாய் போன்று, இந்த நம்முடைய சபா சதாசிவம் போன்று இவரும் பல பெரிய அரிய தீர்ப்புகளை வழங்கக்கூடிய இடத்தில் இவரை தள்ளி கொண்டு வந்து நிப்பாட்டி இருப்பாங்க. இந்த கேவலங்களை எல்லாம் நாட்டில் நீதிபதியாக வைத்துக் கொண்டிருக்கின்ற நாம் ஒரு சாதாரண மக்கள் ஐநூறு ரூபாய் வைத்திருந்தால் அவனுக்கு அமலாக்கத்துறை வந்து உடனே அவனை கைது செய்து அவன் யார், அவனுடைய வயது என்னென்று கூட பார்க்க அவன் இங்க நிப்பாட்டுறான் சென்னையில. ஆனா இப்படிப்பட்ட உச்சத்தில் இருக்கின்ற இந்த மாதிரி கேவலங்களை எல்லாம் அடைக்கலம் கொடுத்து அமைதி காத்துக் கொண்டிருக்கின்ற இந்த சட்டத்தை நாம் வன்மையாக இந்த கூட்டத்தின் மூலமாக கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். தோழர்களே, நேரம் கடந்து விட்டது. நம்முடைய தோழர்கள் கருத்தியலாளர்கள் எல்லாம் கருத்துரை வழங்கியிருக்கிறார்கள். எனவே என்னுடைய உரையை